சாப்பிடத்தான் தெரியும் எனக்கு, சமைக்க தெரியலையே.
வணக்கம், இது Ratnam kitchen entertainment. நான் உங்களுக்காரன். திடீரென ஒரு சாப்பாடு. இந்த சாலமன் மீன் இருக்குல்ல, அதை பாருங்க, 3 துண்டு இருக்குது. இதுக்கு மேலே வந்து தனியாக தண்டூரி பவுடர் மட்டும் பூசி வச்சுருக்கிறேன். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வெள்ளை சோஸ் வந்து இந்த சீஸ் போட்டு, சீஸும் பாலும் விட்டு 2 வெங்காயத்தை சின்ன சின்ன வெட்டி போட்டு, ஒரு 4 பூண்டு அதையும் சின்ன சின்ன வெட்டி போட்டு, ஒரு 4 பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு எண்ணெய் கொஞ்சம் போட்டு உப்பு போட்டு வதக்கி போட்டு இப்போ வந்து ஆற வச்சுருக்கிறேன். பிறகு ஒருக்கா மிக்சியில் இப்படி அடித்து எடுக்கணும். அப்போ அந்த சோஸ் மாதிரி வந்துடும், வெள்ளை சோஸு. அதோட வந்து பார்த்திங்கன்னா தகியத்தல் இது வந்து 7 நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதோட கொஞ்சம் பட்டர் போட்டால் அப்படியே சூட்டுக்கு அருமையாக இருக்கும், ஸ்பெஷலாக இருக்கும், நல்லா இருக்கும் இப்படி சாப்பிட. அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்றது இது வந்து சாலமன் வந்து நீங்கள் வந்து எண்ணெய் போட தேவையில்லை, எண்ணெய் விட தேவையில்லை. ஏன்னு சொன்னால் சாலமனில் வந்து எண்ணெய் இருக்கிறதுனால சும்மாவே சட்டியை நல்லா சூடு பண்ணி போட்டு அதில் போட்டு எடுப்போம், சூப்பராக வரும். கடைசியாக ஒரு துண்டு பட்டர் மேலே போட்டு விட்டால் அருமையான சாப்பாடு ரெடியாக இருக்கும். இது பாருங்கள், கொஞ்சம் ஆறுனதுக்கு பிறகு நான் இப்போ வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி அதில் அடித்து சோஸ் ஆக்கி போட்டு காமிக்கிறேன். அதோட வந்து இது வந்து பாருங்க, கொஞ்சம் மெதுவாக வேகணும், நல்லா வெந்து வரட்டும். வெந்த பிறகு இது வந்து சாலமன் மீன் தானே, கொஞ்ச நேரத்தில் வெந்துடும், அருமையாக வரும். எல்லாத்தையும் வேக வச்சுட்டு எடுத்து காமிக்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா சோஸை வந்து இந்த மாதிரி அடித்து எடுத்துருவோம். பாருங்க, இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அடித்து எடுத்துட்டா அருமையான சோஸ் ரெடி ஆயிரும். எல்லாத்தையும் எடுத்து போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சோஸ் வந்து பாருங்க, இந்த மாதிரி அடித்து எடுத்துட்டேன். அப்புறம் வந்து பஸ்தாவில் போட்டு சாப்பிடல வந்து நூடுல்ஸுக்கு நல்லா இருக்கும். அதில் வந்து நான் இப்போ வந்து ஒரு அரைக்கரண்டி சீரக மிளகு, நச்சீரக மிளகு அதையும் போட்டு லைட்டாக கிளறி விட்டால் இந்த பச்சை மிளகா போட்டதுனால அந்த உரப்பு தன்மை இருக்கும், சோஸ் வந்து அருமையாக இருக்கும். அந்த மீனுக்கு மேலே ஊற்றி சாப்பிட, நூடுல்ஸுக்கு மேலே ஊற்றி சாப்பிட சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இப்போ வந்து திருப்பி விட்டுருக்குறேன். அடுப்பு குறைச்சி விட்டுருக்கு, நல்லா மிதமாக வெந்தோன்றிருக்கு. கொஞ்சம் பெரிய துண்டுன்றதுனால பாருங்க, இப்போ பாருங்க, இப்படி திருப்பி விடுவோம். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா திருப்பி விட்டா 2 நிமிஷம் பிறகு மற்ற பக்கம் திருப்பி போட்டு சைட் பக்கம் திருப்ப நல்லா இருக்கும். பாருங்க, இந்த தண்டூரி எல்லாம் ஊறி சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் செய்து போட்டு காமிக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 நிமிஷம் ஆச்சு. நான் இந்த பாருங்க, இந்த பக்கம் இப்படி திருப்பி விட்டுருக்கேன். அதே மாதிரி மற்ற பக்கம் திருப்பி விட்டா எல்லா பக்கமும் நல்லா பொரிஞ்சு வெந்து வரும். நான் இப்போ இதை திருப்பி போட்டு அப்புறம் கொஞ்சம் பட்டர் மேலே போட்டு விட்டா இந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, மற்ற பக்கம் திருப்பி விட்டேன் நான். ஒவ்வொரு நிமிஷம் இந்த மாதிரி 2 நிமிஷம், மற்ற மாதிரி 1 நிமிஷம், மொத்தத்தில் 6 நிமிஷத்தில் அருமையான மீன் ரெடி ஆயிரும். பாருங்க இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. ரெண்டு பக்கம் நல்லா வெந்து வேறு லெவல். பாருங்க, நான் எண்ணெயே விடையில எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ வந்து நான் என்ன செய்ய போகிறேன், இதுக்கு மேலே ஒரு துண்டு பட்டர் வைக்க போகிறேன். பட்டர் கொஞ்சம் உருகி வரட்டும். எல்லாத்தையும் தடவி போட்டு அப்படியே எடுத்தால் சூப்பரான சாலமன் மீன் ஃப்ரை ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அருமையான சாலமன் மீன் பஸ்தா, அதோட வந்து ஒயிட் சோஸ். பாருங்க, இந்த மாதிரி செய்து சாப்பிட எப்படி இருக்கும். அதோட வந்து மேலே வந்து பாருங்க, இது வந்து மல்லியில் வந்து காஞ்சது, அதை இப்படி லேசாக இப்படி மேலே தூவி விட்டா அருமையான சாலமன் மீன் பஸ்தா ரெடி ஆச்சு. இது வந்து சிம்பிளாக செய்யலாம். முதல் வந்து இதை வந்து பஸ்தா, அதாவது நூடுல்ஸை வந்து 7 நிமிஷம் வேக வச்சு எடுத்துனான். அதில் கொஞ்சம் பட்டர் போட்டு பிரட்டி அப்படியே வச்சிருக்கு. பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், 2 வெங்காயம் வெட்டி ஒரு 4 பச்சை மிளகா போட்டு அதை வெங்காயம் பச்சை மிளகா கொஞ்சம் எண்ணெய் விட்டு அப்படியே தாளித்து பாதி வதங்கினா போதும். அதுக்கு மேலே வந்து நான் வந்து சீஸ் கட்டி 3 கட்டி போட்டு பால் ஊற்றி கொஞ்சம் மிளகு சீரகம் போட்டு நான் போட்டுட்டு வந்து அப்படியே மிக்சியில் அடித்து இப்படி இந்த சோஸ் ஆக்கிட்டேன். பாருங்கோ, இப்படி இருக்கும், அருமையாக இருக்கும். அதே மாதிரி பாருங்க, இந்த சாலமன் மீன் வந்து தந்தூரி பவுடர் போட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே பிரட்டி போட்டு வச்சு நான். அப்புறம் எடுத்துட்டு எண்ணெய் ஒன்றும் தேவையில்லை, வெறும் சட்டியிலே செய்யலாம். என்னதுன்னா சாலமன் மீனில் வந்து எண்ணெய் இருக்கிறதுனால எண்ணெய் தேவையில்லை, அப்படியே எடுத்து செய்ய வேண்டியதான். சூப்பரான சாலமன் மீன் பஸ்தா ஒயிட் சோஸ், வெள்ளை சோஸோட ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.